வணக்கம். அணிப்புகழ் 1800இலே 578வது புகழாகும். வயலூர் வாழ் இறைவனுடைய பண்ணாகும். தந்தாத்தம் தாத்தம் தானன, தந்தாத்தம் தாத்தம் தானன, தந்தத்தம் தாத்தம் தானன தனதான. மஞ்சத்தின் காக்கும் பேரிள ஞன் சுற்றம் பார்த்தன்றேயவர் வந்து தந்தாட்பொன் சீர்பொருள் அவையாவும் மண்டு கொண்டே பண்பாலுற வின்பத்தின் சீர் தந்தாமொரு வஞ்சிக்கன்றேக்க கூடிட விலை போட்டு கெஞ்சிச் சென்றே பஞ்சாகதி ரிந்துரித்தேக்க தாமுறு கின்ற பண்பாற் பண்பா மகன் மகள் தோன்ற. கிடந்திட்டன் பாற்றுன் பாகிடு முன் சொர்க்கம் பாக்கியம் சீர்பெறு கின்ற தொண்டேக்கம் தாயுனில் அடைவேனோ. அஞ்சத்துன் பாக்கும் தீவினை சென்றுக்கும் தேற்றம் தாவெனும் அன்பர்கன்றேக்கும் பேர்மிகு மருளாராம். அன்று பன்றேற்றம் தான் செய்ய, அன்று பன்றோற்றம் தான் செய்ய, ரன்கற்கும் சாத்திரம் கூறிட அண்டர்க்கும் பார்க்கும் பீடுள குருநாதாம். இஞ்சி புன் தோட்டம் கோவிலை அண்டிப்பொன் போர்க்கொண்டே வள இன்பத்தன் பேற்றும் சூழ்திரு வயலூராம். எண்டிக்கும் போய்த் திரிந்தே மர மென்று பிறந்தாட்டென் சூருடல் என்று பிளந்தாட் சங்கார மெய் பெருமாளே, என்று பிளந்தாட் சங்கார மொய் பெருமாளே முருகா முன்பா ஏழைக்கும் அன்பர்க்கும் என்றென்றும் இறங்கி வா முருகா.